جمعية الدعوة والإرشاد وتوعية الجاليات بسكاكا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. சங்கைக்குரிய சகோதர சகோதரிகளே, தற்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய மாதம் இஸ்லாத்தினுடைய மூன்றாவது மாதமாகிய ரபீஉல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதம் வந்துவிட்டாலே எங்களோட முஸ்லீம்களுக்கு இடையில் அதிகமான பிரச்சனைகள், அதிகமான பதட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. உண்மையிலே இது வசந்தத்தினுடைய ஆரம்பமான ஒரு மாதம். அப்படியான பெயரை பெற்ற இந்த மாதம் வந்தால் எங்களோட முஸ்லீம்களிடத்தில் ஒரு விதமான பதட்டம். அது என்ன விடயம்? இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட வேண்டும், அதனை கண்ணியப்படுத்த வேண்டும், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புகழ் பாட வேண்டும் என்று ஒரு குரூப்பும், அதுக்கு மாற்றமாக இது பிதாத், இது இவ்வாறு செய்யக்கூடாது, இது தடுக்கப்பட்டது, இது இபாதத் இல்லை என்று சொல்லி இதனை தெளிவுபடுத்தக்கூடிய உலமாக்கள் இன்னொரு குரூப்புமாக இந்த மாதம் வந்துவிட்டால் இப்படியான விடயங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. சங்கைக்குரியவர்களே, முதலாவது நாங்கள் விளங்கணும், முஸ்லீமாகிய நாங்கள் எங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கணும். ஏனென்றால் எப்போ முஸ்லிம்கள் ஒத்துமையை இழக்கின்றோமோ இந்த நேரத்தில் உம்மத்தில் பிளவுபட்டுட்டோம் என்றால் அல்லாஹ்வினுடைய உதவி ஒரு பொழுதும் வராது. ஆனால் அதற்காக வேண்டி எங்களுக்கு ஹக்கு ஏதோ அதனை விட்டு விட்டு தான் நாங்கள் ஒத்துமையாக வேண்டுமான்னு கேட்டால் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. எது ஹக்கு, எது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு, எது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, எது குர்ஆன் ஹதீஸ்க்கு மாற்றமாக இருக்குதோ அதனை தெளிவுபடுத்துவது ஒவ்வொரு உலமாக்களுடையும் ஒவ்வொரு புத்திஜீவிகளுடையும் ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் சொல்லக்கூடிய விடயம், அந்த சொல்லப்படக்கூடிய விடயம் குர்ஆன் ஹதீஸ்க்கு தோதுவாக இருந்தால் அந்த விஷயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒத்து போக தான் வேணும். அதே போன்று சொல்லப்படக்கூடிய விடயம் குர்ஆன் ஹதீஸ்க்கு மாற்றமாக இருந்தால் அதனை விட்டு விட்டு ஒத்து போகிறது தான், இதுதான் சரியான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் சொல்லக்கூடிய நேரத்தில் பிடிவாதமாக இல்லை, நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதனை இப்படி தான் செய்வோம் என்று சொல்கிறோம் என்றால் விளங்கிக் கொள்ளணும், நான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால் என்ற கருத்துப்படுமாய் அந்த சொல்லக்கூடிய கருத்துமாய் ஆகிவிடும். எனவே சங்கைக்குரியவர்களே, நாங்கள் பார்க்கணும், முதலாவதாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் இந்த மாதத்தில் நபி அவர்கள் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை, பர்த்டே நாங்கள் கொண்டாட வேண்டுமா வேண்ட கூடாதா? இதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் ஈக்குதா? இதில் இருந்தால் வாங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாடலாம். ஏனென்றால் அப்படி இருந்தால் அது ஒரு இபாதத். உலமாக்களே கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பர்த்டே என்று சொல்லப்படக்கூடிய இந்த விடயத்தை கொண்டாடுறது ஒரு இபாதத்தே இல்லை. ஏனென்றால் இதுக்கு குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ குலஃபா ராஷிதீன்களுடைய வாழ்க்கையிலேயோ எந்த ஒரு ஆதாரமும் பெறக்கூடியதாக இல்லை. முதலாவது நாங்கள் பார்த்தோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ பிறந்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்த திகதியில் அதிகமான கருத்து வேற்றுமை இருக்குது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரி என்ற ஒரு கேலண்டர் இருக்கல்ல. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாக வரையும் கூட உமர் அலி காலத்தில், அபூபக்கர் அலி காலத்தில் கூட இந்த ஹிஜ்ரி என்ற ஒரு சிஸ்டம் இருக்கல. ஹிஜ்ரி என்ற கேலண்டருடைய சிஸ்டத்தை உருவாக்கினது அதாவது உமர் அலி காலத்தில். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஏற்பாடில் இவர்கள் தான் நபியாக வருவார்கள் என்று இருந்தாலும் மக்களுக்கு நபியாக பிறக்கக்கூடிய நேரத்தில் இவர் நபி என்று தெரியாது. எனவே நபி யாருமே என்ன செய்யல, இந்த விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறந்த திகதியை முக்கியத்துவம் கொடுக்கல. அதனால நபி அவர்கள் பிறந்தது இரவுலையா பகல்லையா என்று கருத்து வேற்றுமைக்கு, நபி அவர்கள் பிறந்த மாதம் அது முஹர்ரமா, சஃபரா, ரபியுல் அவ்வலா அல்லது ரமதானா என்ற கருத்து வேற்றுமை நீக்குது. அதே போல இது ரபியுல் அவ்வல் மாதம் தான் என்று வைத்துக் கொண்டாலும், நபி அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் என்று தான் வைத்துக் கொண்டாலும் அதிலும் வரலாற்று ஆசிரியர்களிடத்தில் கருத்து வேற்றுமை இருக்குது. அது ரபியுல் அவ்வல் 2ஆம் திகதியா அல்லது 8ஆ அல்லது 9ஆ அல்லது 12ஆ என்ற கருத்து வேற்றுமைகளும் இருந்து கொண்டு தான் இருக்குது. பிரபல்யமான கருத்து எங்களுக்கு தெரியும், ரபியுல் அவ்வல் 12 தான் நபி அவர்கள் பிறந்தார் என்றது பிரபல்யமான கருத்து. ஆனால் உறுதியான கருத்து இல்லை. ஏனென்றால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நபி அவருடைய வாழ்க்கையை பதிவு செய்த மிக முக்கியமான ஒரு கிதாப் தான் அர் ரஹீக்குல் மக்தூம், சஃபியூர் ரஹ்மான் முபாரக் ஃபூரி என்று சொல்லக்கூடிய அந்த இமாமினுடைய கிதாப். இது பல பாஷைகளில் டிரான்ஸ்லேட்டும் பண்ணப்பட்டிருக்குது. இந்த கிதாப்ல நாங்கள் எடுத்து பார்த்தாலும் நபி அவர்கள் பிறந்த திகதியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது திங்கக்கிழமை ரபியுல் அவ்வல் 9 என்று தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இவ்வளவு பிரபல்யமான கிதாப்ல கூட நபி அவங்களோட பிறந்த திகதி ரபியுல் அவ்வல் 9 என்பதாக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அது அல்லாத இமாமார்கள் கூறுறாங்க தான், இமாம் ஜஹபி, இமாம் தபரி, அதே போல இப்னு அசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் போன்றவர்கள் கூறுகின்றார்கள் ரபியுல் அவ்வல் 12. அப்ப இந்த கருத்து வேற்றுமைகள் இருந்து கொண்டிருக்குது. உறுதியான கருத்து நபி அவர்கள் இந்த டேட்டில் தான் பிறந்தார்கள் என்று யாருக்குமே சொல்ல முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வஃபாத்துடைய டேட் எடுத்து பார்த்தால் அது உலமாக்களின் மூலமாக இஜ்மா, அதாவது ஒன்று கூடி சொல்லப்பட்ட கருத்து என்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11 திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 12ஆம் திகதி தான் நபி அவர்கள் வஃபாத் ஆகினார்கள் என்ற கருத்து உறுதி. அப்ப இன்றைக்கு பிறை 12 ரபியுல் அவ்வல்ல நபி அவர்களோட பர்த்டே அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மீலாத் என்ற பேரில் கொண்டாடுறது, இது நபி அவர்களுடைய மீலாத் இல்லை, பிறந்த தினம் இல்லை, மாற்றமாக உறுதியான கருத்து நபி அவர்கள் வஃபாத் ஆகின தினம் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். நபி அவர்கள் சொன்னார்கள், சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு, அதற்கு பிறகு அதுக்கு பிறகு உள்ள நூற்றாண்டு, அதற்கு பின்னாடி அதற்கு பிறகு உள்ள நூற்றாண்டு என்று 3 நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட 300 வருட காலம் இதுதான் சிறந்த நூற்றாண்டு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த சிறந்த நூற்றாண்டுக்குள்ள நபி அவர்களினுடைய பிறந்த தினத்தை கொண்டாடப்பட்டுச்சா, நபி அவர்களுக்கு மீலாதும் விழா என்ற பெயரில் என்னாவது கொண்டாடப்பட்டுச்சான்னு பார்த்தா எந்த ஒரு விஷயமும் அதில் பெற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஹிஜ்ரி 300க்கு பிறகு 400வது வருடம் ஃபாத்திமியாக்களினுடைய ஆட்சி காலம் வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த பிதஅத் முதலாவதாக தொடங்குது. அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் அதுல இருந்து தான் வருது. அப்ப ஆரம்ப 300 வருட காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் எந்த ஒரு சாபாக்களும் நபி அவர்கள்கிட்ட உங்களோட பிறந்த டேட் என்ன சரி கேட்டதாக ஆதாரம் இல்லை.
அதனால சங்கைக்குரியவர்களே, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விடயம் இல்லை. இதனால நாங்கள் எங்களோட உம்மத்தில் எங்களுக்குள்ள பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்படுத்தக்கூடிய விடயம் இல்லை. உண்மையிலே திட்ட தெளிவான ஹதீஸ் ஆதாரங்கள் ஈக்குதா, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லப்பட்ட விடயங்கள் ஈக்குதா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்களும் சேர்ந்து ஓதலாம். ஏனென்றால் அது ஒரு இபாதத்தா போகும். ஆனால் குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்படாத ஒரு விடயம், அது உலமாக்கள் கூறுறாங்க, இது ஒரு இபாதத்தில், இது ஒரு துனியாவுடைய விடயம். இது ஓதுறதின் மூலமாக எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போறதில்லை. மாற்றமாக நாங்கள் சுன்னத்துக்கு மாற்றம் செஞ்சோம், இஸ்லாத்தில் இல்லாததை உருவாக்கினோம் என்றதுனால எங்களுக்கு நரகம் தான் கிடைக்க போகுது, பாவம் தான் நாங்கள் சம்பாதிக்க போறோம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நேரான வழியை காட்டி சரியான முறையில் இஸ்லாத்துடைய விடயத்தை எடுத்து நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.